பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், ஒரு பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஒன்று, வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும். தக்காளி வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி 1 டீஸ்பூன், கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன். எண்ணெயில் வதக்கிக்கிறலாம். வதக்கியாச்சு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். அப்படியே மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே 5 நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை பட்டாணிங்கிறதுனால எண்ணெயிலே நல்லா வெந்துடும். இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு.